பாலஸ்தீனத்தை பேசினாலே அங்கே நடக்கிற நிகழ்ச்சி எல்லாமே இது ஒரு நாடகத்தை போயிட்டு இருக்காங்க. உலகமெல்லாம் பார்த்துட்டு இருக்கு, ஐநா இருக்கு. அதை பற்றி சொன்னதுக்கப்புறம் அவன் கேட்க மாட்டேங்கிறான். நெதன்யாகு, நீங்கள் எத்தனை குழந்தைகள் அனாதையாகுது, எத்தனை பெண்கள் கையறு நிலையை நிற்கிறாங்க.
அதுக்கு ஒரு பாட்டு வேறு இருந்தது. ஒரு பாலஸ்தீனத்தில் ஒரு பாட்டு இருந்தது.
ஆமாம், ம் நான் அனுப்பிச்சு பல பேருக்கு அனுப்புகிறேன் நான்.
அந்த பாட்டு கேட்டால் நீங்களே அனுப்பிச்சிங்கன்னு நினைக்கிறேன் எல்லா பக்கமும். இது பாட்டு ரொம்ப
அதே என்ன பண்ண, நம்ம கையறு நிலையான்னு உட்காந்துருக்கோம். நம்ம முழக்கம் போடுறோம், ஊர்வலம் போகிறாங்க, கூட்டங்கள் போடுறாங்க, அவன் காதில் ஏறவே மாட்டேங்குது. இப்போ ரஷ்யா உக்ரைனில் நடக்கிற காரியங்கள் இல்லை, என்ன நடக்குது உலகத்தில்? ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சூழல் இருக்கிறது. நாமெல்லாம் என்ன பண்ண போகிறோம்? தற்கொலை பண்ணிக்கலாம் சில தோணும். அப்படி ஒரு கொடுமையான நிகழ்ச்சி நடக்குது. அதிலே பாலஸ்தீனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வாழவே முடியாத சூழல் தான். அவங்க வந்து பாலஸ்தீன இஸ்ரேல் அந்த அந்த பண்ணாங்க பாருங்க, அந்த டூம் உடச்சிட்டு உள்ளே போனாங்க பாருங்க, அது சரியா தப்பானே தெரிய மாட்டேங்குது. இப்போ அந்த அடிச்சுட்டு உள்ளே போனாங்கன்னு சொன்னால் அதுக்கு அவன் அடித்தாங்கன்னா எதிர்நிலை எடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாத சூழ்நிலை பண்ணோட விளைவாக இது. பேச்சுவார்த்தைக்கு எந்த ஒரு சூழலும் இல்லாமல் அது பேசவே முடியாது. அவ்வளவு ரத்த கண்ணீர் தான். இந்த மிகைப்படுத்தி சொல்கிறத நினைக்காதீங்க. அது பாருங்க, நீங்கள் பாலஸ்தீனங்கிறது என்ன ஆகிட்டு இருக்கு. ஒரு நாடு இருந்துச்சு, அந்த நாட்டை ஒன்றும் இல்லாமல் பண்ணி நாடற்றவன் போய் ஒரு நாட்டை உருவாக்கி அந்த சொந்த நாட்டுக்காரனை அழித்து அவனை வெளியே அனுப்பி என்ன இந்தியா என்ன பண்ணிட்டு இருக்கு இப்போ? இந்தியாங்கிறது ஒரு இன்னைக்கு இருக்கிற அரசு வெளிப்படையாக பேசுறதுக்கான சூழல்லாம் வந்துருச்சு. ஆனால் நாம் இன்னும் மௌனம் பாருங்க, மௌனமாக பார்க்கறங்கிறது நமக்கெல்லாம் ஒரு முடியல. அவ்வளவு மோசமான ஒரு சூழல் இந்தியாவிலே இருக்கு. இன்னைக்கு நேற்றைய தான் ஒரு காங்கிரஸ்ங்கிற அரசு இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்ரேல் சாதகமாக பேசிட்டு இருக்காரு இவரு. எல்லா பக்கம் போறாரு, கை கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணாரு. இந்தியாங்கிற எல்லாமே மோசமாக இருக்கு. என்ன ஒரு உலகப்போர் வரல, இந்தியாவை பாதுகாப்பு ஈடுபடலையே தவிர உலகத்தை சுற்றி நடக்கிற இந்த நிகழ்ச்சியெல்லாம் ரொம்ப கடுமையான சூழல் இருக்குது. நான் மௌனங்கள் பார்த்து இருந்தால் பிரயோஜனம் இல்லை. நாமளும் முடிஞ்ச அளவுக்கு பேசி ஆகணுங்கிற நிலைமைக்கு ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஜோதி ரொம்ப அழகாக பேசினார். எத்தனை அழகெல்லாம் பேசுவார் அவர். அந்த பிறமொழி நாவல்னு சொன்னால் அப்படி பேசுகிறாரு, அழகாக பேசுகிறாரு. நிறைய படிக்கணும், அவர் கூட நிறைய பேசுங்க, நிறைய கற்றுக்கலாம். சின்ன வக்ரமொழி என்ன ஒரு நடை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த நடை பற்றியெல்லாம் பேசினார். ஏன் அந்த நடை சூஸ் பண்ணுறாங்க? தமிழில் வந்து பேய் கதைகள்லாம் இருக்குது, இப்படித்தானா?
நிறைய நம்ம காஞ்சனையெல்லாம் படிச்சிருக்கீங்க, புதிய புத்தகம் படிச்சிருப்பீங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அகிலன் ஒரு 24 நாட்கள் ஒரு புத்தகம் இருக்குது, பேயோட ஒரு உறவு வச்சுக்கிற சமாச்சாரம். அதுக்காக காஞ்சனை. இப்போ ரீசெண்டாக வந்து இந்திரா பாரதியார் கதை எழுதியிருக்காரு, இந்த பாம்புங்கிற சமாச்சாரம் எழுதியிருக்காரு. இதெல்லாம் என்ன சொன்னா எனக்கு இவர் பேச பேச சொன்னாங்க, அந்த ஆசிரியர் எதை சொல்ல வருகிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாம் இப்போ எல்லாம் போர் நடக்குது, உலகத்தில் போர் நடக்குது, என்ன கடைசியில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் அழிக்கப்பட்டு எல்லாம் ஒரு வழியாக நாம் எல்லாமே என்ன ஒரு பேய்களாக நடமாட ஒரு சூழலுக்கு எல்லாம் மக்கள் தள்ளப்படுறாங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனுடைய விளைவு என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்றும் இல்லை, வாழ்க்கைங்கிறது வந்து ஏதோ ஒரு வகையில் நாம் ஏதோ ஒரு பலியாகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் நான். அந்த வகையில் வந்து அந்த நாவல் இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி வேணும். நான் இவர் சொல்கிறதுக்குன்னா நான் இந்த நாவல் படிக்கலை, இப்போ படிச்சிடலாம். அப்படி ஒரு உருவாக்கிட்டார் அவர். என்ன அது படிச்சிருங்க.
படிக்க வேண்டியதுதான்.
அதுக்கப்புறம் படித்ததுக்கப்புறம் முன்னாடி அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் ஒரு பயணம் பண்ணணும். ஒரு எழுத்தாளன் எழுதிடுறான், அதுக்கப்புறம் முன்னாடி அவன் சொல்ல வர்றவன் வந்து அவன் சொல்றான். அப்போ வாசகனுக்கு ஒரு பயணம் இருக்கணும். எந்த ஒரு படைப்புக்குள்ளையும் வாசகனுக்கு ஒரு பயணம் இருக்கணும். அவன் கண்டுபிடிக்கணும் என்ன சொல்ல வர்றான், இந்த உலகத்தை என்ன நடக்குது, என்ன ஆகிட்டு இருக்கு, அப்புறம் மறுபடியும் இவன் படிக்கிற வாசகன் என்ன எதிர்வினை ஆற்றணுங்கிற சமாச்சாரம்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அது வந்து உரையாடல் மூலமாக தான் நாம் கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா தனக்குள்ளேயே ஒரு உரையாடல் உருவாக்கணும். இந்த வகையில் வந்து வெளிநாட்டு நாவல்கள் நிறைய நாவல்கள்லாம் ரொம்ப காத்திரமான ஒரு உண்மைகளை சொல்லுது. அந்த வகையில் வந்து ஜோதிமணி சொன்ன நாவல்ங்கிறது எல்லாரும் படிக்க வேண்டிய நாவல். படிக்கலைன்னா படிச்சிருங்க. இன்னும் நல்ல நல்ல நாவல் சொல்கிற நாவலை பற்றி எல்லாம் நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கிறது நல்லது, வளர்கிற தலைமுறை நீங்கள். இப்போ அடுத்தது வந்து அம்பேத்கரை பற்றி, அம்பேத்கர் அண்டு அன்டச்சபிலிட்டி நான் இது முதல்ல பேசுகிறோம். ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டம் நடந்திருக்கு. இப்போ வந்து அது தேவையாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிற சூழல் ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே சாதிங்கிற சமாச்சாரம் எவ்வளவு மோசமாக இருக்குது, காலங்காலமாக இருக்குது. நாம் அறிவு தெரிஞ்ச காலத்துல இல்லை, இல்லை இந்தியாவில் மனுஷன் தோன்ற காலத்தில் இருக்கா என்ன, அவனுடைய கால இதுங்கிறது ரொம்ப மிக மிகைப்படுத்தி சொல்லப்படுறதில்ல. ஆனாலும் இன்னும் அந்த அதுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், அது நம்ம என்ன பண்ணுதுங்கிற சமாச்சாரத்தெல்லாம் தோட பேசுனதுக்கப்புறம் அது ஒரு விரிவான ஒரு இந்த நாவலை பற்றி பேசுறதுக்கு யார் இருக்குங்களா? ஜோதிமணி யாராவது படிச்சிருந்தீங்கன்னா உங்க கருத்து சொல்றதுக்கு யாரும் இல்லை. சரி,
இல்லை, ஒரு நாலு இந்த கதையை
ஒரே
வாங்க.
வந்து
இல்லை, இங்கே தான்.
சொல்லுங்க.
நான் எரியும் சமவெளி தான் படிச்சிருக்கேன்.
சரி, அப்படியே வந்து வந்து என்ன பண்ணிச்சுன்னா, காந்தியோட நேருவோட கன்சல்ட் பண்ணி தான் இந்த சட்டத்தை கொண்டு வர்றாரு அம்பேத்கர்.
அது வர்றதுக்கு முன்னாடி.
ஒத்துட்டார் நேரு வந்து சரி கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு பாராளுமன்றம் கொண்டு சப்மிட் பண்ணும்போது பின்வாங்கிட்டார் நேரு. அதுக்கப்புறம் மறுபடியும் அதுக்கப்புறம் தான் ரிசைன் பண்றாரு, சட்ட அமைச்சர் ரிசைன் பண்றாரு. காந்தி இவர் அவர் நம்பி பேச முடியாது சொல்லிட்டு. இன்னொன்று தோழர் சொன்னார், நான் ஒரு பார்ப்பன பெண்ணை வந்து அவர் திருமணம் பண்ணிட்டார். ரெண்டாவது இப்போ முதல் மனைவி, வந்து அவங்க இறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இவருக்கு துணையாக போய் சேவை பண்ணவங்க இந்த அம்மா, ஒரு நர்ஸுங்க,
டாக்டர் டாக்டர்
டாக்டர். அவங்கள வந்துச்சுன்னா அது வந்து பிரச்சனை இருந்துச்சு. அவர் சாகிறது கூட இந்த அம்மா காரணத்தெல்லாம் சொன்னாங்க. அதுக்குள்ளே நான் போக வேண்டாம். அப்புறம் இன்னொன்று வந்துச்சுன்னா இந்த இட ஒதுக்கீடுகள் சமாச்சாரம், பெரியார் தந்தி விடுதான் சொன்னாங்களா அந்த மாதிரி. அப்புறம் அவர் வந்து பல பக்கம்தான் அவருக்கு தாக்குதல் வருது, விட்ரா பண்ணுங்க விட்ரா பண்ணுங்க. அம்பேத்கர் வேற வழியே இல்லைன்னு தான் பண்றாரு. கடைசியில் வந்து அந்த அம்மா கூட வந்து காந்தியோட அம்மா வந்து மடிப்பேசி கேட்டாங்களோட அந்த அளவுக்கு பேசப்பட்டது. அப்போ நீங்கள் என்ன பண்ண முடியும்? அப்புறம் இன்னொன்று இருந்துச்சுன்னா, மிக பெருமையான இந்து மெஜாரிட்டி இருப்பாங்களா, இது ஒரு மிக காந்தி செத்தாருன்னா அந்த என்னவாகும், இந்த சமூகத்தில் எத்தனை பெரிய கொலைகள் நடக்கும், எத்தனை பெரிய இழப்புகள் சந்திக்க வேண்டியது வரும், இதெல்லாம் யோசனை வந்து அவர் பின்வாங்குறாரு. இதெல்லாம் மிகப்பெரிய வரலாற்று உண்மைகள் தான். அப்புறம் இன்னொன்று சொல்லிச்சுன்னா, வெளிச்சத்துக்கு வர்ற காரணமே இவரோட பின்புலம் தான், சாதிய பின்புலம். சாதிங்கிற சமாச்சாரம் வந்து சாதி ஒழிப்புங்கிற சமாச்சாரத்துக்கு வரவே மாட்டாங்க. சாதி ஒழிப்புக்கு காந்தி வரவே இல்லை. இந்தியாங்கிறது வந்து வர்ணாசிரமத்தின் அடையாளம், வர்ணாசிரமங்கிறது இந்தியாவின் அடையாளம்ங்கிறத கடைசி வரைக்கும் காந்தி உறுதியாக நின்றார். ஒரு இந்துவா வந்து கூட விழ தயாரா இல்லைங்கிறது பிடிவாதமாக இருந்தார் காந்தி. மெஜாரிட்டி போயிடும், இந்து மெஜாரிட்டி போயிருங்கிறத அப்படின்னு சொன்னா சாதிய அடிப்படையில், இந்துங்கிற அடிப்படையில் சாதி சமயத்தில் காந்தி இறுக்கமாக இருந்தார். அதெல்லாம் ரொம்ப மோசமான வரலாறு. காந்தி இப்போ பார்த்தோம்னா அவர் ஒரு ஒட்டுமொத்த மனிதத்துக்காக நிற்கிறார். இந்தியாவில் வந்து இந்துக்கள் இருக்கணும், இந்து தேசமாக இருக்கணுங்கிறத ஒரு சனாதனவாதியாக கடைசி வரைக்கும் இருந்தார். இதெல்லாம் காந்தி நாம் புரிஞ்சுக்க வேண்டிய அதர் சைடு. காந்தி மிகப்பெரிய ஒரு தனிமனித ஒழுக்கம் செயல்களாக இருக்கலாம், இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி தந்தவர்கள் எல்லாம் பண்ணலாம். காந்தி தன்னை இப்படியெல்லாம் நிறைய நிறைந்து கொண்டாருங்கிறது வந்து ஒரு அரசியல் நுணுக்கம் இருக்கு. இந்த எல்லா தலைவர்களுக்குமான ஒரு நுணுக்கம் இருக்கு. காந்தி ஒரு அப்பட்டமான உண்மையான மனிதன் சொல்ல முடியாது. ஒரு முறை திரைப்படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அம்பேத்கர் திரைப்படம் பார்த்தீங்கன்னு சொன்னா காந்தி ஒரு தடவை வர சொல்லிடுவார், அம்பேத்கரை வர சொல்லிடுவார் சந்திக்கிறது. இவங்க போய் உட்காந்துருப்பாங்க, காந்தி உட்காந்துருப்பாரு. சொல்லிட்டு ஏன் உட்காந்துருக்காங்கன்னு காந்தியை கேட்பாரு. நீங்க என்ன வர சொன்னீங்க? நான் ஒன்றும் வர சொல்லியே.
நீங்கள் வர சொன்னதானே நான் வந்தேன் சொன்னேன். இல்லை நான் சொல்லல சொல்லி போட்டு இவங்க எதிர்த்து வந்துடுவாங்க. திட்டமிட்டு சில காரியங்களை பண்ணுவார். தன்னுடைய தலைமையை தக்க வைத்துக் கொண்டு மற்ற அரசியல் சாதாரண அரசியல் தலைவர் படுற சில காரியங்கள்லாம் பண்ணார். அவர் உண்ணாவிரதம் எதுக்குறாருன்னு தெரியாது. அவர் உண்ணாவிரதம் பற்றி மிகப்பெரிய விமர்சனம் இருக்கு. நினைச்சா என்னுடைய மனசாட்சி சொல்லுது நான் உட்கார போறேன். இப்படியெல்லாம் பேசுறவர் காந்தி. காந்தியால இன்னொரு டாங்கி எழுதின ஒரு இன்னொரு புத்தகம், காந்தி எப்படி மகாத்மா சொல்லிட்டு மக்கள்கிட்ட மிகப்பெரிய காந்தி கடைசி வரைக்கும் ஒரு நாலு மெம்பர் கிடையாது காங்கிரஸ்ல. கடைசி வரைக்கும் காங்கிரஸ் மெம்பரே கிடையாது. காந்தியை நம்பினாங்க, மக்கள் நம்பினாங்க, பெரிய தலைவர் நம்பினாங்க. காந்தினால நமக்கு இந்திய சுதந்திரம் கிடைக்குங்கிற நம்பினாங்க. அதனால ஒரு மகாத்மாங்கிற பேரை கடைசி வரைக்கும் தன்னுடைய தலைமையை, தன்னுடைய இந்த பர்சனாலிட்டி தக்க வைத்துக் கொள்வதற்கு கடைசி வரைக்கும் போராடினார். சில ஒழுக்கம் அல்ல, தனி மனித ஒழுக்கம் இருந்தா கூட சில விமர்சனங்கள் இருக்கு. இன்னும் ரொம்ப மோசமான விமர்சனம் தான் இருக்கு. அதை பற்றி அவர் கவலைப்படல. அவர் என்னுடைய மனசாட்சி, அவருடைய பெண்களோட பழகிறது, அப்புறம் அந்த தன்னை வந்து தன்னை பரிசோதித்து கொடுக்கிற இந்த சமாச்சாரம் நம்ம பேச முடியாது. அந்த சமாச்சாரம் எல்லாமே இன்னைக்கு பேசினா அது ரொம்ப மோசமான விமர்சனமாக தான் இருக்கும். அதை பற்றியெல்லாம் நிறைய புத்தகங்கள் வந்துருச்சு. அப்போ நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய காந்திங்கிறது இன்னும் நிறைய இருக்கு. அதே மாதிரி அம்பேத்கர்ங்கிற சமாச்சாரம் சமூக பின்னணியோடு பார்க்கப்பட வேண்டிய ஒரு தலைவர் அவர். ஏன் என்ன தேவை அம்பேத்கர் அன்னைக்கு பேச வேண்டிய தேவை என்ன? அவருடைய போர் முறைகள்ங்கிறது வந்து போராட்டம்ங்கிற சமாச்சாரம்லாம் நாம் இன்னும் ஆழமாக போகணும். இன்னைக்கு இப்போ பார்க்குறாங்க, இன்னைக்கு நிறைய பேர் அம்பேத்கர் பேசுறாங்க. அம்பேத்கர் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் அம்பேத்கர் பேசப்பட்டார். அதுக்கு முன்னே அம்பேத்கர் யாரும் பேசலை. அம்பேத்கர் நூற்றாண்டு விழா வந்ததுக்கு அப்புறமேட்டு நிறைய பேர் பேசினாங்க. தலித் இலக்கியம் பேசினாங்க, அம்பேத்கர் அவருடைய நூல்கள்லாம் படிக்கப்பட்டன. அதே மாதிரி பெரியார் நூல்கள்லாம் படிக்கப்பட்டன. இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் வந்து அம்பேத்கரையும் பெரியாரையும் படிக்கிறதுக்கு அவங்க தொடங்கியிருக்காங்க. அந்த பயணம் தொடர்ந்தால் இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். அறிவு தேடங்கிறது வந்து அவர் மிகப்பெரிய ஒரு, எல்லாம் ஒத்துக்குவாங்க, அம்பேத்கர் மிகப்பெரிய அறிவாளி, அறிவின் சிகரம், இதெல்லாம் பேசுவாங்க. ஆனால் அம்பேத்கர் தொட்டா மட்டும் நமக்கு என்னமோ தீண்டாமைங்கிற மாதிரி. அம்பேத்கர்னு சொன்னாலும் ஒரு தீண்டாமை இருக்கு இல்லையா? சாதி தீண்டாமை, சாதிங்கிற சமாச்சாரத்தை அவரும் நீங்க மார்க்ஸையும் பேசுறோம். மார்க்ஸ் சாதிய சமாச்சாரத்தை தொட்டு விட்டவர். அதுக்கு இப்போ ஒரு எல்லைக்கு மேலே போகலை. ட்ரெயின் இது எல்லாமே ஊருகளாக வந்துச்சுன்னா இது வந்து அதிகமாக கேஸ்ட் குறைஞ்சிருக்கெல்லாம் பேசினாங்க. ஆனால் இது வலுவாக தான் இருக்கு சாதி. அப்படின்னா சாதியை பற்றி ஆய்வுக்கு அம்பேத்கரை விட்டால் வேற வழியே இல்லை. அதே மாதிரி பெரியார் பெரியார் கடைசி வரைக்கும் போராடினார். அவங்க சாதியோட எது ஆழம்ங்கிறது எங்கே இருக்கு, அதோட வேர் எங்கேங்கிறது மிகப்பெரிய அளவில் பேசினவங்க ரெண்டு பேரும் தான். ஒன்று பெரியார், இன்னொரு அம்பேத்கர். இந்த ரெண்டு பேரும் படிக்காமையோ அதன் வழி நாம போராட்டம் தொடராமையோ சாதி அழிக்க முடியும். சாதி அழிக்க முடியும்னு தோணவே இல்லை. அந்த இது வந்து ரொம்ப ரொம்ப நினைச்சே பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் எந்த காலத்துலேருந்து சாதி ஆணவ படுகொலைங்கிறது தொடர்ந்து நடந்துருக்கு. நீங்க காதல் பண்ண உயர சாதிக்காரன் தாழ்ந்த சாதிக்காரன் ரெண்டு பேரும் காதல் பண்ணவே முடியாது. நிறைய பேர் காதல் பண்ணவே பாரதி கூட சொன்னார், இந்த என்னுடைய பெண்ணு வந்து ஒரு பறையனை வந்து காதல் பண்ணி திருமணமாகி எங்கேயோ ஒரு தேசத்துல வந்து நல்லா இருக்காங்கன்னா அதை மாதிரி சந்தோஷப்படுறவன் யாரும் இருக்க மாட்டா, என்ன தவறுங்கிறார். ஆனா அந்த மனுஷனை பண்ண முடியலையே. பாரதிதாசன் சொல்வார், பாரதிதாசன் நிறைய சாதி ஒழிப்பில் எழுதுறாரு. ஒரு புத்தகம் ராசாங்கம் நினைக்கிறேன், அது ஒரு புத்தகம் பாரதிதாசன் பத்திர எழுதியிருக்கிற ஒரு புத்தகம். ஒரு தாழ்த்தப்பட்ட மனுஷன் இப்படி பேசுறாரு இல்லைங்கிறதுக்காகவே தட்டோட போயிட்டார். எல்லாம் பழங்கள்லாம் வாங்கிட்டு பொண்ணு கேட்க போயிட்டார். பாரதிதாசன் சின்ன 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 அந்த மனுஷன் வெளியே போக சொல்லுங்கட்டார். நான் பார்க்க விரும்பல, அவர் போக சொல்லுங்கன்ட்டார். பொண்ணு கொடுக்கறதுக்கோ பொண்ணுக்கோ வாங்குறதுக்கு சமாச்சாரத்தில் இன்னும் அவங்கெல்லாம் இன்னும் விடுபடவே இல்லை. நீங்க இவங்க இன்னொன்று தலித்தர் வேற, இன்னொரு நடுநிலை சாதிகள் இருக்கு பாருங்க, அது வேறையா இருக்கு. உட்கட்சி சாதியை உட்கட்சி சாதிகள் இருக்கு பாருங்க, அது இன்னும் ரொம்ப ஆச்சரியப்படுற அம்பேத்கர் சின்ன மனுங்கிற சாதாரண ஆள் இல்லை, அவன் ஒருத்தனா பறான்னு தெரியல, அப்படியெல்லாம் ஆச்சரியப்படுறாரு. மனு ஒரு மனுஷனா இருக்க மாட்டான், அவன் தலைக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல, அவ்வளவு ஸ்ட்ராங்கா போட்டு வச்சிருக்கான் சாதிங்கிற வித்தியாசமான மனுஷனா இருக்கிறான், இதை அசைக்க முடியுமான்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் இது வந்து வெளியே போறார். இந்து மதம்ங்கிற சாதிக்கு எவ்வளவு ஆழம் உறுதியா இருக்கு, சாதியை சாதியை நிலைநிறுத்துறது எவ்வளவு உறுதியா இருக்குங்கிறத பத்தி சாஸ்திரங்கள் சொல்றாங்களே, அந்த சாஸ்திரங்கள் சடங்குகள் எல்லாத்துலயும் எந்த மனுஷனும் விட மாட்டாங்க. இன்னைக்கு நீ மகாளி அமாவாசைன்னு சொல்லி போட்டு எத்தனை இது பண்றாங்க, எத்தனை கோயில்கள் அவன் சொல்றாங்க. அதாவது அவங்க எல்லாம் ரெடியா இருக்காங்களா மேல இந்த வந்து இந்த விருந்து சாப்பிடுறதுக்கு ரெடியா வந்துட்டு இருக்காங்கன்னு பேசுறான். அப்புறம் இதெல்லாம் ரொம்ப அதை விமர்சனம் பண்றதுக்கு மேல அவங்க ரொம்ப உறுதியா இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இதெல்லாம் உடைக்கிறது அவ்வளவு சீக்கிரம் முடியாது. ஆனா இந்த வகையில வந்து ஏதோ மேலே மேலே கல்விங்கிறது ஓரளவுக்கு நம்ம வந்து அசைச்சிருக்கு. அதுதான் அந்த வகையில பரவாயில்ல. அப்போ இன்னும் நீங்க இன்னும் உடைக்கணும். இன்னும் சொன்னா நான் ஏன் ஆர்எஸ் தானேன்னு சொல்லிச்சுன்னா, பார்ப்பானில் வந்து வழிபட விட்டாங்க, மரியாதை கொடுத்துட்டாங்க, அதனால தான் நான் ஆர்எஸ் போனேன்னு சொல்லி போட்டு பெரிய ஒரு பத்திரிகையாளர் சொல்றான். சொல்லல நான். அப்படின்னா அவரோட வந்து மனசுக்குள்ள என்னவா இருக்கு இந்த சாதிங்கிறது. இன்னும் நீங்க வாசப்படி தாண்டி அவங்க உள்ள போக முடியாது. பெரியார் ஏன் பார்ப்பன எதிர்ப்புன்னு சொன்னா அவங்க அப்பாவுக்கு அவன் பண்ண சமாச்சாரம், அவன் வீட்டுக்குள்ளேயே போக முடியாது. வாடா தான் பெரியாரோட அப்பாவை ஒரு வக்கீல், பார்ப்பன வக்கீல். அதுக்கப்புறம் தான் நான் முடிவெடுத்தேன் இந்த பார்ப்பனை ஒழிச்சு ஆகணும்னு சொல்லி போட்டு பெரியார் எழுதுறாரு. கூடி அவங்களுக்கு முன்னாடி நாம வந்து ரொம்ப கீழே இருக்கிறோம் எல்லாமே. அவனுக்கு கீழே நீங்க என்ன சொல்லலாம், சத்திரியன், வைசியன், சூத்திரன் சொல்லலாம். பார்ப்பனிகள் எல்லாமே சூத்திரன் தான். அந்த பார்வை வர வரைக்கும் நம்மால ஒண்ணுமே பட அந்த அந்த விளக்கம் நமக்கு வேணும். அவனுக்கு கீழே யாரும் இருக்கும், அவனுக்கு மேல யாரும் போகக்கூடாது. இப்படி ஒரு அமைப்பை கட்டி வச்சுக்கிறது தான் மேல உட்கார்ந்துட்டு எல்லாத்தையும் கீழே உட்காந்துட்டு கேவலப்படுத்துறதுங்கிறது வந்து தன்னுடைய அதிகார நிலைநாட்டுங்கிறதுங்கிற அந்த பார்வைங்க வந்து காலங்காலமா இருக்கு. அப்புறம் இன்னொன்று வந்து வர்ணம்ங்கிறது வேற, சாதிங்கிறது வேற, இன்னொரு ஆய்வு இருக்கு. பெங்களூர் போனா இருந்துச்சுன்னா சாதியை புத்தகம் பேசினா சாதிங்கிற சமாச்சாரம் தமிழகத்துக்கானது, வர்ணம்ங்கிறது வட இந்தியாவுக்கானதுன்னு சொல்லி ஒரு ஆய்வு இருக்கு.
வர்ணம் வேற, ஜாதி வேற.
சாதி வேணும், சாதி வேறுங்கிற இன்னொரு ஆய்வு இருக்கு.
வர்ணம் வேற, சாதி வேற.
அது எல்லாம் ரொம்ப குழம்பி போயிருக்கு. அது படிச்சு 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 நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியும் தெரியல, அவ்வளவு மோசமா இருக்கு. என்ன தீர்வுங்கிறதே ரொம்ப உள்ள போனீங்கன்னா கண்டுபிடிக்கவே முடிய மாட்டேங்குது. நாமளும் இப்போ பார்க்குறோம், படிக்கிறோம், உரையாடுறோம், எல்லாம் பண்றோம். ஆனா என்ன பண்ணி சாதி ஒழிக்க முடியும்?
கோயில் இருக்குல்ல, கோயில் இருக்குல்ல.
என்னங்க? கோயில், இன்னும் கோயிலுக்குள்ள போக முடியுமா? அம்பேத்கர் அவர் காலத்திலிருந்து ஒண்ணு ஆமா கோயில் நீங்க இந்த கோயிலுக்குள்ள போகலாம், பேருக்குள்ள போகலாம், பெரிய பெரிய கோயிலுக்குள்ள போகலாம்.
என்ன ஜாதி ஒழிச்சாலும் கோயில் இருக்குல்ல, கோயிலுக்குள்ள நீ இருக்கிற வரைக்கும் நம்ம ஒன்றும் பண்ண மாட்டோம்.
நீங்க அந்தந்த பகுதியில் இருக்கிற கோயிலுக்குள்ள போகவே முடியாது. இன்னும் நடந்துட்டு இருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா கோயிலை பூட்டிடுறாங்க. கடைசி அவங்களுக்கு ரெண்டு கோயிலை பூட்டிடு, சரி அந்த பெண்ணிடையே பேசிட்டு வாங்க சொல்றாங்க. மற்றபடி கோயில் சாமி இல்லைங்கிற உணர்வு வேணும் முதல்ல. அந்த உணர்வே வரமாட்டேங்குது. சாமி இல்லை, ஒண்ணு இல்லைங்கிற நம்பிக்கை தானே. அவனும் ஒத்துக்குவான், நாமளும் ஒத்துக்கிறோம். அந்த நம்பிக்கை போகுது இல்லையா? அந்த நம்பிக்கையை நம்மளை வந்து ஒரு வழியா வந்து கொண்டு இதிலிருந்து விடுபட்டால் ஒழிய நாம விடுதலை பெற முடியாது.
இப்போ
இந்த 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 கூட்டம் ரொம்ப உருப்படியான கூட்டமாக இருந்துச்சு. பல கூட்டங்களில் இந்த இப்படிப்பட்ட ஆய்வு இதெல்லாம் நீங்கள் படிக்கணும்.
நான் ஒரு வாரம் படிச்சுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
எதிர்காலம் நீங்கள் நிறைய படிக்கணும், நிறைய பேசணும்.
நம்பர் இருக்கா? ஃபோன் நம்பர்.
படிங்க, அம்பேத்கர் படிங்க, பெரியாரை படிங்க, காந்தியும் படிங்க.
சரி.
படிச்சுட்டு பேசலாம். எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்.